அக்டோபர் 3ஆம் தேதி சென்னை உயர் நீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னா கரூர் துயர் சம்பவத்தை சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு ஒரு வழக்கு விசாரணைக்கு வருது. வழக்கை விசாரித்த நீதிபதி சிபிஐ விசாரணைக்கு வந்து அனுமதி இல்லை, ஆனால் அதுக்கு பதில் ஒரு எஸ்ஐடி, அதாவது சிறப்பு புலனாய்வு குழு ஒன்றை அமைச்சு தீர்ப்பளிச்சாங்க. இந்த தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்கிறாங்க. கரூர் துயர சம்பவத்தில் இறந்த ஒரு குழந்தையின் தந்தை தான் பார்த்தீங்கன்னா இந்த மனுவை தாக்கல் செய்கிறாரு. உச்சநீதிமன்றத்தில் பாதிக்கப்பட்ட மனுதாரர்கள், தவெக தரப்பு மற்றும் தமிழக அரசு வழக்கறிஞர்களின் வாதங்களை கேட்ட நீதிபதி திங்கட்கிழமைக்கு இந்த கேஸை ஒத்தி வைக்கிறாரு. இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா விஜயோட தரப்பு எங்களுக்கு ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் விசாரணை நடக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. பாதிக்கப்பட்டவங்க தரப்பு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு கேட்டாங்க. நீதிபதி திருமதி மகேஸ்வரி பார்த்தீங்கன்னா 10:30 மணிக்கு தீர்ப்பு அளிக்கிறாங்க. அதில் அவங்க ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்கிறாங்க. எல்லோருக்கும் பாரபட்சம் இன்றி நீதி அமைய வேண்டும். ஆனால் நடக்கதை பார்க்கும்போது ஒரு எளிய குடிமகனுக்கு ஜனநாயக உரிமைகளில் பாதிப்பு ஏற்பட்டு விடுமோ என்ற ஒரு அச்சம் ஏற்படுது. அதனால நான் இந்த வழக்கில் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த விசாரணை ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் நடைபெறும். அந்த நீதிபதி தலைமையின் கீழ் இரு உயர் அதிகாரிகள் நியமிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்றாரு. அந்த ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா தமிழகத்தை பூர்வீகமாக கொண்டவங்களா இருக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்றாரு. அதே போல் இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்றாரு. அதாவது ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர், ஒரு பிரச்சாரமோ இல்லை ரோட் ஷோ நடக்க சொல்ல என்னென்ன நெறிமுறைகளை ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற சில முக்கிய டாக்குமெண்ட்டை எப்படி உருவாக்கணும், அதை எப்படி கையாளணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு பதியப்பட்டது. ஆனால் இந்த வழக்கை எப்படி கிரிமினல் மெனு பெட்டிஷனாக நீங்கள் பதிவு செய்யலாம் அப்படின்ற ஒரு கேள்வி உயர்நீதிமன்ற ரிஜிஸ்டர் கிட்ட கேட்குறாங்க. மேலும் இந்த வழக்கு பார்த்தீங்கன்னா மதுரை வரம்பிற்குள் வருது. அப்போ ஏன் சென்னை உயர்நீதிமன்றம் இதை விசாரித்து தீர்ப்பளிக்கணும்? இதை அவங்க முதல்ல வந்து இதை ரிஜெக்ட் பண்ணி இதை மதுரை அமர்வுக்கு மாற்றிருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை கேட்குறாங்க. அதே மாதிரி உயர்நீதிமன்றத்தில் நடந்த அந்த வழக்கப்ப தவெக தரப்பில் யாருமே இல்லை, எதிர்கட்சி மனுதாரர் இல்லாதப்ப நீங்கள் எப்படி அதை விசாரித்து அதில் ஒரு தீர்ப்பை வழங்க முடியும் போன்ற இன்னொரு கேள்வியையும் அவங்க எடுத்து வைக்கிறாங்க. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா வழக்கறிஞர் திரு வில்சன் அவர்கள் இந்த மனுவில் ரெண்டு பேரோட மனு அவங்களோட ஒப்புதல் இல்லாமே பதியப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை எடுத்து வைக்கிறாரு. அதற்கு நீதிபதி நாங்கள் இதுலேயும் குறிப்பில் எடுத்துப்போம், இதுக்கும் தேவைப்பட்டால் நாங்கள் விசாரிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தீர்ப்பு வந்த உடனே பார்த்தீங்கன்னா வழக்கறிஞர் வில்சன் பத்திரிகையாளர்களுக்கு ஒரு பேட்டியை தராரு. அதில் ரெண்டு பேர் அவங்களோட ஒப்புதல் இல்லாதையே இந்த வழக்கில் பதியப்பட்டனால இந்த தீர்ப்பில் நாளைக்கு மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு கூட ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி இது ஒரு இடைக்கால தீர்ப்பு. இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் தமிழக அரசையோ இல்லை ஒரு நபர் ஆணையத்தை பற்றியோ எந்த ஒரு குறையோ இல்லை ஒரு பாயிண்ட்டையோ எடுத்து வைக்கல. அதனால அந்த ஆணையத்தோட விசாரணை தொடர்ந்துட்டே தான் இருக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு. இதுக்குள்ள மாலை பார்த்தீங்கன்னா அதிமுக தரப்புல ஒரு வீடியோ வெளியிடுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா பிரபாகரன் ஒரு நபர் ஒரு பேட்டியை கொடுக்குறாரு. அதாவது இந்த வழக்கில் நானும் தான் மனு அளித்தேன், நானும் தான் இந்த வழக்கில் ஒரு மனுதாரர். ஆனால் இந்த வழக்கில் நீங்கள் மனு பதிவு செய்யலை அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று சில திமுக சேர்ந்த நபர்கள் வந்து என்ன வற்புறுத்துனாங்க. ஆனால் நான் அதுக்கு உடன்படலை அப்படின்ற ஒரு தகவலை சொல்கிறாரு. இதனால் எனக்கும் எனது தாயாருக்கும் பாதுகாப்பு வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் எடுத்து வைக்கிறாரு. இந்த வீடியோ வந்த பிறகு பார்த்திங்கன்னா அதிமுக தரப்பு திமுக தரப்பை பலமாக விமர்சிச்சுட்டு வராங்க. மாலை பார்த்திங்கன்னா எக்ஸ் தளத்தில் விஜய் ஒரு பதிவை பதிவிடுறாரு. அதாவது நீதி வெல்லும் அப்படின்னு அவர் ஒரு மெசேஜை போடுறாரு. இப்போ இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா சிபிஐ மாதம் மாதம் வந்து அந்த ஓய்வு பெற்ற நீதிபதியிடம் வழக்கோட தன்மைகள் என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படின்ற ஸ்டேட்டஸ் அப்டேட்டை கொடுத்துட்டே இருக்கணும். வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சிபிஐ இந்த வழக்கில் வந்த பிறகு என்னெல்லாம் மாற்றங்கள் நடைபெறும், என்னென்ன கேள்விகள் வரும் அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். நன்றி.